கோவையில் FairPro இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் வீடு வாங்குபவர்களின் கண்காட்சி துவங்கியது. கிரெடாய் அமைப்பின் சார்பில் ஆண்டுதோறும் வீடு வாங்குபவர்களின் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டிற்கான FairPro இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வீடு வாங்குபவர்களின் கண்காட்சி கொடிசியா வளாகத்தில் இன்று துவங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியை பாரத ஸ்டேட் வங்கியின் பொது மேலாளர் ஹரிதா பூரணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி கண்காட்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் கிரெடாய் அமைப்பின் தலைவர் அரவிந்த் குமார் உட்பட பல்வேறு முன்னணி நிறுவனங்களின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கண்காட்சியில் முப்பதுக்கும் மேற்பட்ட கட்டுமான நிறுவனங்கள் அரங்குகளை அமைத்து உள்ளனர். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட கட்டுமான திட்டங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இருபது லட்சம் முதல் ஏழு கோடி வரையிலான விலைகளில் சொத்துக்கள் விற்பனைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதில் பங்கேற்றுள்ள நிறுவனங்கள் சிறப்பு சலுகைகளையும் அறிவித்துள்ளனர். இதில் எஸ்பிஐ உட்பட அரசு வங்கிகள், எல்ஐசி ஆகியவை பங்கேற்று வீட்டு கடன் வசதிகளுக்கான ஆலோசனைகளையும் வழங்குகின்றனர். பல்வேறு கட்டுமான நிறுவனங்கள் ஒரே இடத்தில் இருப்பதால் பொதுமக்கள் பல்வேறு நிறுவனங்கள், வங்கி கடன் வசதிகள் குறித்து அறிந்து கொள்ளும் வகையில் இந்த கண்காட்சி நடைபெறுகிறது.
And also the kind of wonderful weather, and for settling in such a wonderful place, who would not want to? The, uh, after Chennai, we have highest number of branches in the entire Co- Coimbatore, and we have your teams available to process and quick uh, doing the quick sanctions and all that. Today, Credai FairPro is happening, and here for this FairPro, State Bank of India is a title sponsors. Credai and State Bank of India are national partners with each other, and across the country we have been partnering with, and with State Bank of India having a book size of eight point seven two trillion rupees for the home loans, and with Tamil Nadu exclusively eighty thousand crores. We are pioneers in funding all the home loans, and for the home buyers, we are the ultimate destination. And for this FairPro, we are title sponsors, and we have a close association with all the Credai team members and all the local customers, and we have, uh, our teams ex-, exclusively set up here for this processing, and also we have interest concessions, processing fees concessions, and we are looking